குட்டியா ஐயா என்ன காலான் நான் போரே ஐயா திரும்ப குட்டி கொண்டு தாயே செய்துருங்க ஐயா வாங்கிட்ட திரும்ப கொண்டு குடுத்துறேன் வேணுங்கிறப்ப நான் உடனே திரும்ப வாங்கிக்குறேன் மறுபடிய நன்றும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம் வருகிறது வாக்களிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மூன்றாவது முறையாக இருக்கிறோம் அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி தண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்ற உள்ளூர் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு உங்களுடைய அன்பு தம்பியால் பெற்றுக் கொடுக்க முடியும் நம்பிக்கை இருக்குமே நம்முடைய தெற்குபாளையத்தை பொறுத்தவரை விவசாயம் நெசவுத் தொழில் இரண்டும் கூட அதிகமாக செய்யக்கூடிய பகுதி அதனால்தான் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் பொழுது வருட காலத்தில் உங்களுடைய விசைத்தறி பிரச்சனைக்கு முழு தீர்வு நாங்கள் கொடுத்திருப்போம் விசைத்தறி பிரச்சனைக்கு கட்டாயமாக முழு தீர்வு நாங்கள் கொடுக்கின்றோம் இது மூன்று விதத்துல சோமனூர்ல ஜவுளி பூங்கா உருவாக்குவது மத்திய அரசு ஒரு ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கிறோம் ஐயா நவங்க ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கின்றோம் நூல் விலையை கட்டுப்படுத்துகின்றோம் நூல் வங்கி மூலமாக மூன்றாவது மிக மிக முக்கியமானது மின்சார கட்டணத்திலிருந்து உங்களை காப்பாற்ற மத்திய மத்திய அரசிடம் பேசி எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியத்தின சோலார் மின் தகடுகளை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம் ஐம்பது சதவீத மானியத்துக்கு நேரம் திட்டம் முடிஞ்சிருச்சு எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் கொண்டு வருகின்றோம் அதே நேரத்தில் விவசாயத்தை பொறுத்தவரை ஆனைமலை நல்லா ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம் அதற்கான நேரம் வந்துவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம் அதுவும் மோடி ஜாவனுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றோம் காரணம் விவசாயிகளுக்கு தண்ணீர் வேண்டும் நிலத்தடி நீர் உயர்த்தப்பட வேண்டும் குளம் குட்டை நீர் எல்லாம் நப்படுங்கய்யா ஆனமலை நல்லாடு திட்டத்தில எட்ட டிஎம்சி தண்ணி கிடைக்கும் அதையும் செய்கின்றோம் தாய்மார்கள் இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும் உங்களுடைய குழந்தைகள் உங்களை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு தரமான கல்வி நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நான்கு இடத்துல நவோதியா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம் மத்திய அரசு பள்ளி ஒரு குழந்தைக்கு சராசரியாக மத்திய அரசு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் செலவாகும் அதை பெய்து காட்டுகின்றோம் தமிழகத்துல முதன் முதலியாக கோவைக்களை கொண்டு வருகின்றோம் அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்வோம் அதனால இங்க வந்திருப்போம் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நண்டு திருப்பது மட்டுமல்ல அடுத்த பன்னிரண்டு நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லார்த்துக்கிட்டையும் மோடி ஐயாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும் தாமரை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி கேட்கணும் ஒரு மாற்றத்தை இந்த முறை நாம் நம்ம ஒத்துழைப்பு கால தாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்து இதே போல எல்லா பாயிண்ட்லயும் மக்கள் நிக்கிறாங்க வேகமா போறோம் இளைஞர் படை எல்லா பட்டி தொட்டி எல்லாம் எல்லா கிராமத்துல எல்லா வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும் அக்கா கொஞ்சம் நம்பிக்கை வையுங்கள் இந்த முறை தாமரையின் மீது மோடி அய்யாவின் மீது உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் மீது நிச்சயமாக மாற்றம் உடுப்பு தீர்வு விவசாயத்திற்கு தீர்வு கொடுக்கின்றோம் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் நெசவாள பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி இங்கிருந்து உங்களுடைய அன்போடு விரைபெற்று சொல்லுகின்றோம் மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் மோடிஜியின் சின்னம் தாமரை ஊழியர் மிஷன்ல முதல் பட்டம்ல தாமரை இருக்க ஒரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அப்பாருக்கு வேண்டு குறைப்பு உங்களுக்கு வைத்துவிட்டு விடுபட்டுக் கொண்டிருக்க நன்றி பாரத் மாதா நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்